திரையுலகில் வாரத்துக்கு ஒரு முறை புதிய புதிய கதாநாயகிகள் அறிமுகமானாலும் ஒரு சிலர் மட்டுமே ரசிகர்களின் மனங்களை கொள்ளை கொள்கின்றனர். அந்த வகையில் தனது சிம்பிளான அழகால் ரசிகர்களை கவர்ந்தவர் சாய் பல்லவி. இவர் இன்று தனது முப்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி வரும் நிலையில் சமூக வலைதளங்களில் சாய் பல்லவிக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள கோத்தகிரியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி பிறந்தவர் சாய் பல்லவி. முறையாக நடனம் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சின்ன திரையில் நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற இவர் தனது அசத்தலான நடனம் மூலமாக ரசிகர் மத்தியில் கவனம் ஈர்த்தார். இதனையடுத்து மலையாள திரையுலகில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான பிரேமம் படத்தின் வாயிலாக சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார் சாய் பல்லவி. தென்னிந்திய ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்ற பிரேமம் மலர் டீச்சர் கதாபாத்திரத்தில் தமிழ்நாட்டு பெண்ணாகவே நடித்து ரசிகர்கள் மத்தியில் ஏகோபித்த வரவேற்பை பெற்றார். இதையடுத்து தமிழிலும் பல படங்களில் கமிட்டாகி நடித்தவர் கடைசியாக கார்கி படத்தில் நடித்திருந்தார். இப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படி திரையுலகில் முன்னணி நடிகையாக கலக்கி வரும் சாய் பல்லவி நடிகை என்றாலே மேக்கப்புடன் வலம் வர வேண்டும் என்பதை உடைத்தவர். தனது யதார்த்தமான அழகால் ரசிகர்களை வசீகரிக்கும் சாய் பல்லவி இயற்கையாக இருப்பதையே பெரிதும் விரும்பும் பழக்கம் கொண்டவர். இப்படி மேக்கப்பிற்கு எதிரான மனநிலை கொண்ட சாய் பல்லவியிடம் அழகு சாதன விளம்பரத்தில் நடிக்கும் வாய்ப்பு தேடி வந்துள்ளது. அழகு சாதன பொருட்களை தயாரிக்கும் நிறுவனம் ஒன்று இரண்டு கோடி ரூபாய் சம்பளம் பேசி விளம்பர படத்தில் நடிப்பதற்காக அணுகியுள்ளனர். ஆனால் அந்த வாய்ப்பை நிராகரித்துள்ளார் சாய் பல்லவி. மேக்கப்பை சுத்தமாக விரும்பாத இவர் படங்களில் கூட லேசான மேக்கப் மட்டுமே போடுவார். இதனை தனது பாலிசியாக கொண்டுள்ள காரணத்தினாலே சாய் பல்லவி அழகு சாதனம் தொடர்பான விளம்பர படத்தில் நடிக்க மறுப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. சினிமா பிரபலங்கள் பலரும் பணத்திற்காக விளம்பர படங்களில் நடித்து வரும் நிலையில் சாய் பல்லவி செய்துள்ள இந்த காரியம் பலர் மத்தியிலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி சாய் பல்லவி யதார்த்தமாக இருப்பதால் தான் அவரை ரசிகர்கள் பலரும் விரும்புவதாக நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். சாய் பல்லவி தற்போது சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக அமரன் படத்தில் நடித்து முடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் சாய் பல்லவியை பலரும் மனதார வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். டான்ஸ் ரியாலிட்டி நிகழ்ச்சியில் சாய் பல்லவி டான்ஸ் ஆடிய வீடியோவை பார்த்துவிட்டு இசை வீடியோவில் ஆடுமாறு சாய் பல்லவியை பேஸ்புக் மூலம் தொடர்பு கொண்டிருக்கிறார் அல்போன்ஸ் புத்ரன். அதை பார்த்த சாய் பல்லவி யார் இந்த அல்போன்ஸ் என கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டார். அதன் பிறகு ஆறு ஆண்டுகள் கழித்து சாய் பல்லவிக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். மலர் டீச்சராக நடிக்க முடியுமா என கேட்க சாய் பல்லவிக்கு மீண்டும் மீண்டும் போன் செய்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு ஸ்டாக்கர் என தவறாக நினைத்து அல்போன்ஸ் புத்ரனின் போன் அழைப்புகளை சாய் பல்லவி ஏற்கவில்லை. மேலும் அந்த ஆளு போன் செய்தால் எடுக்காதீங்க என தன் அம்மாவிடம் கூறியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அல்போன்ஸ் புத்ரன் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாமா என்று கூட யோசித்திருக்கிறார் சாய் பல்லவி. இதையடுத்து என் பெயர் அல்போன்ஸ் புத்ரன், நான் யார் என்று விக்கிபீடியாவில் போய் பாருங்க என ஒரு வழியாக தன்னை பற்றி சாய் பல்லவியிடம் கூறியிருக்கிறார். என் பிரேமம் படத்தில் நீங்கள் நடிக்க முடியுமா, அதற்கு தான் போன் போட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகே உண்மை தெரிய வந்து ஐயோ வாய்ப்பு கொடுக்க வந்த இயக்குனரை தவறாக புரிந்து கொண்டோமே என வருத்தப்பட்டிருக்கிறார். இந்த தகவலை சொன்னதே சாய் பல்லவிதான் என்பது குறிப்பிடத்தக்கது.